delhi metro ரயிலில் பெண்கள் பெட்டியில் பயணித்த ஆண்களை டெல்லி பெண் போலீஸ் அதிகாரிகள் மெட்ரோ ரயில் நிலையத்தில் நின்று ரயில் பெட்டியில் இருந்து இறங்கும் ஆண்களை அறையும் வீடியோ சமூக வலைதளங்களில் வெளியாகியுள்ளது. இது தலைநகரில் உள்ள ஒரு மெட்ரோ நிலையத்திற்கு ஒரு ரயில் வருவதையும் அதைத் தொடர்ந்து பெரும் கூட்டம் போக்குவரத்தில் இருந்து இறங்குவதையும் காட்டுகிறது. பெண்கள் பெட்டியில் நுழைவு வாயிலில் நிறுத்தப்பட்டுள்ள இரண்டு பெண் போலீசார் பெண்கள் பிரிவில் பயணித்த ஆண்களை ரயில் பெட்டியில் இருந்து வெளியே இழுத்து அவர்களை அறைந்தனர். பெண் அதிகாரிகளின் நடவடிக்கை வீடியோவில் பதிவாகியுள்ளது. மெட்ரோ ரயில் நிலையத்தில் அந்தந்த பெட்டியின் கதவு திறந்தவுடன் அதற்குள் பல ஆண்கள் காணப்பட்டனர். அந்த இடத்தை காலி செய்து பெண்களுக்கான பாதையை ஏற்படுத்தி தருமாறு போலீசார் அவர்களிடம் கேட்டுக் கொண்டனர். விதிமீறல் செய்பவர்களை பெண் அதிகாரிகள் கூட்ட நெரிசலில் இருந்து வெளியேற்றி உதவி செய்தனர். இந்த வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலானதை அடுத்து டெல்லி காவல்துறையின் செயலை இணையவாசிகள் பாராட்டினர். ஒரு சிலர் போலீஸ்காரர்கள் ஆண்களை அறைவதை கண்டித்தனர் மற்றும் மீறுபவர்கள் மீது உடல் ரீதியான வன்முறை தவறு என்று பரிந்துரைத்தனர். பெண்கள் கோச்சில் ஏறுவதற்கு அல்லது பயணிப்பதற்காக ஆண்களை அறைவது ஒரு தீர்வாகாது என்று கருத்து தெரிவித்தனர்.